அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்பயும் வேஸ்ட்டை போட்டு வீட்டுக்கு தேவையானதை வாங்குறது தான். இங்கே பாருங்கள், மறுபடியும் சாக்கு பை நொம்பிடுச்சு. வெறும் ஆயில் டப்பா, நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் தான் இது. அக்கா வீட்டில் பைப் வேலை பார்த்தாங்க, அதோடது இது. இது பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ரஃப் நோட்டு எழுதுனது பேப்பர், வேஸ்ட்டு பேப்பர். இந்த பேக் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அட்டைங்க. ஸ்கூல் ஓப்பன் அப்போ ஜூன் மாதம் ஷூ வாங்கினோம். ரெண்டு பேருக்குமே சின்னதாக போயிடுச்சு, அதனால் வாங்கின அந்த அட்டை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர். எப்பயும் சொல்லுவானே, அப்பா தினமலர் படிப்பாங்க, அதோட பேப்பர் நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு வந்தேன் இன்றைக்கி. எல்லாத்தையும் கடையில் போட்டுட்டு இன்றைக்கி என்ன வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்க்க. இரு எழுபது ரூபா கிடச்சிருக்கு.
அம்மா.
ஆ இதில் சன்சைட்
அம்மா.
பத்து ரூபா பவர் சோப் நாலு, பத்து ரூபா பத்தி ரெண்டு, பத்து ஷாம்பு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே கடையில் இன்னும் ஒழுங்காக பேச முடியல, அதுக்காக தான் வீட்டில் வந்து வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், நாலு பவர் சோப்பு, ரெண்டு பத்து ரூபா இது பத்தி, பத்து ஷாம்பு வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம இது ஒரு யூஸ் தான். எல்லாம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம எண்ணெய் பாட்டில் வேஸ்ட்டு எண்ணெய் பாட்டில் எல்லாம் நம்ம தூக்கி தான் போடுறோம். சர்ஃபு சர்ஃப் எக்ஸல் இந்த லிக்யூடு எல்லாமே அந்த பாக்ஸ்லாம் தூக்கி போடுறோம். அதுதான் அது நான் எதுவுமே நான் அதை வந்து நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம இதுக்காக நம்ம பத்திரப்படுத்தலாம் அந்த ஜாமான்களை. தூக்கி போடுற ஜாமானை இதுமாரி ஒரு கம்பி பை மறுபடியும் ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் நினச்சிப்பீங்க, ஆனால் சாக்கை காமிக்கிறாங்க, ஆனால் பையெல்லாம் அங்கே போடுறாங்கன்னு நான் என்னால் சாக்கை வச்சு வண்டியில் எடுத்துகிட்டு போக முடியல. அதனால் இங்கே பாருங்களேன், இது பெரிய ப பை, இது அதாவது வெடி வாங்கின க பை தான் அது. இதில் இன்னொரு பையும் வச்சுருக்கேன். இதிலே நிறைய கொள்ளுது. உள்ள பா டப்பாக்குள்ளே டப்பாக்குள்ளே போட்டோம்னா இதில் நிறைய எடுத்துகிட்டு போக முடியுது. இதையும் நான் துவைச்சி பத்திரப்படுத்தி வச்சுருவேன். இது பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் பேப்பர் அட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போனேன். இங்கே பாருங்களேன், அகலமாக இருக்கும் பையெல்லாம், நல்லா அகலமாக இருக்கும். இந்தமாரி இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே நிறைய பேர் லேடிஸ் என்ன பண்ணுறாங்க, குப்பை வீட்டில் இருக்கக்கூடாது, குப்பை வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தூக்கி போட்டுறாங்க அந்த வேஸ்ட்டுங்களில். அல்லது இதுமாரி பை இருந்தாலும் தூக்கி போட்டுறாங்க. இதை பாருங்களேன், எவ்வளோ நேரம் ஆக போகுது இப்படி மடித்து இதுக்குள்ளே வச்சுட்டு இப்படி சுருட்டி அவ்வளோதான். இது எவ்வளோ இடம் கொள்ள கொள்ள போகுது? இங்கே பாருங்களேன், இந்த சாக்கு அடுத்தது ரெடி ஆகிடுச்சி. இது இந்த கம்பி தான் நான் யூஸ் பண்ணிப்பேன். இதுவும் அம்மா கொடுத்த ஐடியா தான் அது. இங்கே பாருங்கள், இதில் மாட்டி நாங்கள் ஜன்னலில் ஓரமாக தொங்க விட்ருவோம். இனிமேலுக்கு இதில் ஒரு பிளாஸ்டிக் ஃபுல்லும் வர முடிய நான் சேமிப்பேன். இது இந்த பை பார்த்தீங்கன்னா சொன்னவங்கள்ட்ட கொட்டாங்குச்சி. இது வந்து கொட்டாங்குச்சி அல்லது நியூஸ் பேப்பரை சே சேமிக்கிறது. இந்த வாட்டி கொட்டாங்குச்சி சாம்பிராணி போட்டேன், கட்டி சாம்பிராணி வாங்கி நல்லா கொட்டாங்குச்சி காலி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் அதை பயன்படுத்துவீங்க. இதே பாருங்களேன், ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு வீடியோ போடும்போது நானே கவுண்ட் பண்ணி லாஸ்ட்டில் சொல்லலான்னு பார்க்குறேன். இதுலேருந்து வந்து நான் எவ்வளோ பைசா நான் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ நான் எடுக்கிறேன் அல்லது ரெண்டு மாதத்துக்கு எவ்வளோ எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கே காமிக்கிறேன். நீங்களும் இதுமாரி வேஸ்ட்டு பொருளை பயனுள்ளதாக ஆக்கி லைஃப்பில் பயன்படுத்திக்கிங்க. Thank you. உங்கள் உஷா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.